கோசி ராஜா பெத்தெடுத்த கொடிச்செலம்பு ரத்தனத்தை குறிச்ச சில வேறு. குறிச்ச குருப்பு இருக்க குணமான தவு இருக்கு எங்கள் அப்பனும் அம்மாளும் என்னை குறுக்கத்தடம் போட்டு குயிலி கொடி மாட்டுனாங்க. நான் குயிலா போய் பார்க்க முடி குறிச்ச குருப்புன்னு குணமான தவுன்னு குயிலி கொடி எண்ணிருந்தேன். இது குறிச்ச குருப்பும் இல்லை குணமான தவும் இல்லை. நான் குயிலி மறுவரனே குயிலி கொடி வாடுறேனே. அது ரெண்டு பாட்டு.
முடிஞ்சு போச்சா? சரி, டப்புக்கரை பண்ணுன்னு சொல்லு.
ஆ
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லு.
காது கேட்கல எனக்கு. ஆ
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லு.
ஆ
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லு.
என்னமோ தெரியல எனக்கு.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ.
ஏ ஹே அதெல்லாம் சொல்ல தெரியாது, சொல்ல தெரியாது.
ஹே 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 ஹே. செல்ல தெரியாது, சொல்ல தெரியாது, என்னமோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைபு பண்ணுங்க.
காசிக்கு காசிக்கு பழனி.